கேட்டுக்கொள்றது சரிதானே? இன்றைய அந்த நீண்ட நேரம் நான் எடுத்துக்க மாட்டேன் இன்ஷா அல்லாஹ். மிக சுருக்கமா ஹஜ்ஜுக்கு போறாங்க, முன்னுக்கு எளிமையே வந்துக்கோங்க, கொஞ்சம் நெருக்கமா வந்து இருந்திருங்க. அப்புறம் தூரத்துல இருந்து போட்டு விளங்கலன்னு சொல்லிடுவானா. ஹஜ்ஜினுடைய விளக்கங்கள் கிதாபுகளில் மிக நிறைவாக இருக்கிறது. நான் மிக சுருக்கமான விஷயங்களை இப்ப சொல்லுவேன். அதன் முடிந்ததன் பின்னால் ஹஜ் செய்வது எப்படின்னு தெரியலன்னா கேளுங்க. ஹஜ்ஜினுடைய சட்டத்திட்டங்களையும் விரும்பினால் நீங்கள் கேட்கலாம், அதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. கருத்து வேறுபாடுக்கு நம்ம கிட்ட இடம் கிடையாது. மிக தெளிவாக அல் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில எப்படி நாங்கள் கடமைகளை மேற்கொள்வது, இன்றைக்கு பேச போற அந்த விஷயம் ஹஜ்ஜினுடைய விஷயம். நிச்சயமா ஹஜ்ஜை பொறுத்தளவில் முஸ்லிம்களுக்கு அது ஒரு பெரும் கடமைகளில் ஒன்று என்றதை நாங்கள் விளங்கி வச்சிருக்கிறோம், அதுல மாற்றம் கிடையாது. ஆனால் ஹஜ் செய்த எப்படின்னு கேட்டால் முஸ்லீம்களுக்கு தெரியாது. அது கவலைக்குரிய விஷயம். யார் ஹஜ்ஜுக்கு போறாங்களோ அன்னைக்கு எப்பயாவது ஒரு நாளைக்கு ஒரு மௌலவி எழுப்பி அல்லது ஹஜ் வழிகாட்டியா வாரவர் எட்டாம் நாள் போவீங்க, ஒன்பதாம் நாள் போவீங்க, கல்லெறிவீங்க, அப்புறம் தலையை வலிச்சுட்டு வீட்டை வருவீங்க, அஹ்ராம கலட்டி போட்டு வீட்டை வந்து படிப்பீங்க, ஊர்ல வந்தா ஹாஜியார்னு கூப்பிடுவாங்க. இவ்வளவுதான் ஹஜ்ஜினுடைய நிலைமை வச்சிருக்கிறாங்க என்றால் அதுல முக்கியத்துவம் செலுத்தவில்லை. ஹஜ்ஜினுடைய ஃபிக்குக படிக்கிறதுல எப்படி நாங்க தொழுகையினுடைய ஃபிக்குகளை படிச்சு வச்சிருக்கிறோம், அது மாதிரி ஹஜ்ஜினுடைய கடமையை கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். யார் தெரிகிறது? ஒரு முஸ்லிம். அர்கானுல் இஸ்லாம்னு சொல்றது, இஸ்லாம் என்ன என்னன்னு கேட்ட நேரத்துல ஐந்து தூண்கள், அது அது நம்பிக்கை சார்ந்த ஒரு தூண், தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜி. அப்பதான் இஸ்லாம் நிற்கும். ஆனால் ஹஜ்ஜி செய்வது எப்படின்றது முஸ்லிம்களுக்கு தெரியவில்லை. ஒன்று ஆலிம்கள் பிழை விட்டிருக்கலாம் அல்லது பொதுமக்கள் பிழை விட்டிருக்கலாம். ஆனால் நாம் இப்ப சொல்ல போற அந்த விஷயத்துல ஹஜ்ஜின்னா இப்படித்தான், இவ்வளவுதான் என்றதை நீங்க விளங்கிக்குவீங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்குரிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தஆலா தரணும்னு நான் பிரார்த்தனை செய்கிறேன். எனவே கவனமாக கேளுங்கள். இவ்வளவுதான் ஹஜ். இப்ப நம்ம சொல்ல போறோம் இல்லையா, ஹஜ்ஜி போவாங்களாம், கல்லறிவாங்களா, யாருக்குமே தெரியல. ஒரு முஸ்லீம் கிட்ட கேட்டா சொல்ல தெரியல. என்ன முஸ்லீம் நாங்கள்? ஆலிம்களுக்கு போற சில நேரங்களில் அது தவறி விடுகிறது. அது கொஞ்சம் பார்க்கணும், நான் கிதாபை பெரட்டணும் என்ற நிலைமை இருக்கிறது. ஏனென்றால் அது புறக்கணிக்கப்பட்ட ஒரு கடமையாக இருக்கு. ஹஜ்ஜிக்கு போறது உன் மீது கடமை, வசதி வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு நிலைமை. ஆனால் ஹஜ்ஜு பற்றிய அறிவு இருக்கணும் ஒரு முஸ்லீமுக்கு, நோன்பு பற்றிய அறிவு இருக்கணும், ஜக்காத்து பற்றிய அறிவு இருக்கணும், அதுக்கு பின்னால் உள்ள கடமைகள் பற்றிய அறிவு முழுக்க இருக்கணும். கண்டிப்பாக ஹஜ்ஜு பற்றிய அறிவு இருக்க வேண்டும். எப்படி ஹஜ்ஜினுடைய கடமையை செய்கிறது, அப்பதானே நாம முஸ்லீம்களாக ஆகணும். அது ஹாஜிகள் மாத்திரம் பார்க்கிற விஷயமாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. எனவே கண்ணியமானவர்களே, அன்புக்குரியவர்களே, நான் ஆரம்பத்தில் சொன்னது போல ஹஜ்ஜி இஸ்லாத்தினுடைய மிக பெரும் கடமை. அது ஒரு சப்ஜெக்ட். அது பேசணும்னா ஒரு மூணு மணி நேரம் பேசணும். குர்ஆன்ல ஹதீஸ்ல அல்லாஹ் சொன்ன விஷயங்கள், ஹஜ்ஜினுடைய கடமைகள். ஹஜ்ஜி கடமைன்றதுல நாம யாருமே என்ன இல்லை, முஸ்லீமுக்கு ஹஜ்ஜி கடமை என்றதுல மாற்றம் கிடையாது. ஹஜ்ஜினுடைய சிறப்புகள் பற்றி ஏராளமான ஹதீஸ்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹஜ்ஜினுடைய சிறப்பு பற்றி ஏராளமான ஹதீஸ்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு ஹதீஸை நான் ஞாபகப்படுத்துகிறேன். ஒன்று, ஹஜ்ஜுக்குரிய கூலி சுவர்க்கத்தை தவிர வேறில்லை, ஒன்று ரசூலுல்லாஹ் சொன்னார். இரண்டாவது ஹதீஸ் சொன்னார்கள், யார் ஹஜ் செய்து வலம் யர்ஃபது வலம் யஃப்சுக், ரெண்டு நிபந்தனைகள். அங்கே மோசமான செயல்களில் ஈடுபடக்கூடாது, நயவஞ்சகத்தனமான கேவலமான செயல்களில் ஈடுபடாமல் ஹஜ் செய்து விட்டு வந்தால் அவர் அன்று பிறந்த பாலகன் போல, அன்றுதான் அவர் பெற்று உலகத்துக்கு வந்திருக்கிறார். அப்ப அவருக்கு பாவங்கள் எதுவுமே இல்லாத நிலையில திரும்பி வாராருன்றத நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார். எனவே இந்த ரெண்டு நிபந்தனையில ஹஜ்ஜுக்கு போற ஆளுக்கு குறிப்பாக நான் இந்த விஷயத்தை சொல்லி காட்டுறேன். அங்க போயிட்டு பேஸ்புக் பாவிக்கிறது, இதுதான் யஃப்சு, ஃபிஸ்க், ரஃபஸ். சில நேரம் நெருக்கமாக நெருக்கம் ஏற்படும். அரபாவினுடைய நாள் ஏன்னா இருபது லட்சம் பேர் சேர்ற ஒரு இடமா இருந்தால் எவ்வளவு நெருக்கமாக இருக்கும். பத்தாவது நாள் எல்லாரும் கல்லறிய பார்ப்பாங்க, நெருக்கமாக இருக்கும். அந்த நேரத்துல பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். போடா நாயா அப்படின்னு ஏசிட்டாருனால் அல்லது என்ன நீ அடிக்க போனார்னால் மிக பொறுமையாக இருக்க வேண்டும். அப்பதான் அன்று பிறந்த பாலகன் போல வர முடியும். அதான் நிபந்தனை. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், அந்த நாளையில் ஃபிஸ்கும் கிடையாது, ரஃபதும் கிடையாது. ஃபிஸ்க் என்றால் மோசமான செயல்பாடுகள், ரஃபத் என்றால் இந்த சண்டை சச்சரவுகள் ஈடுபடக்கூடிய அந்த கோல்புறம் சொல்கிற அந்த மாதிரியான விஷயங்கள். ஆக இதில் ஒரு குறிப்பு என்னென்றால், நாங்க கண்டிப்பாக நெட் பாவிக்கிறார்களா இருப்போம். அந்த பேஸ்புக் பாவிக்கிறது, வாட்ஸ்அப் பாவிக்கிறது, மனைவியாக இருந்தாலும் கூட அந்த பாலியல் சார்ந்த அந்த பேச்சுகள்ல இருந்து தவிர்த்து கொள்வோம், கண்டிப்பாக தவிர்த்து கொள்வோம். இல்லைன்றால் அது யஃப்சுக்காக போய்விடும், யர்ஃபத். எனவே அது சம்பந்தமாக நான் இருக்க விரும்பவில்லை. அதனுடைய சிறப்பு என்னென்றால், அவர் அன்று பிறந்தவர் போல வருகிறார். அன்று பிறந்தவர் போல நாங்க வரணும் என்றால் மிக கவனமாக நடந்து கொள்ள குடும்பமாக இருந்தால் ஆக கூடியது ஹஜ்ஜினுடைய நாட்கள் நான்கே நாட்கள். ஆக குறைந்த மிஞ்சி போனால் ஆறு நாட்களாக ஹஜ்ஜி செய்ய முடியும். இப்ப அந்த எப்படி நாங்க ஹஜ்ஜி செய்யறன்ற அந்த விளக்கத்தை மிகச் சுருக்கமாக நான் சொல்ல போகிறேன். ஹஜ்ஜினுடைய அந்த வகைகள் எத்தனை வகைகளாக ஹஜ்ஜி செய்யலாம் என்று பார்த்தால் மூன்று வழிமுறைகள் இருக்கிறது ஹஜ்ஜி செய்வதற்கு. ஒன்று தமத்து, இரண்டாவது கிரான், மூன்றாவது இஃப்ராத். இப்ப தமத்து, கிரான் என்ற இந்த வகைகளை நான் மிக நீளமாக எடுத்துக்கொள்ள விரும்பல. இருந்தாலும் என்ன வகைன்றதை நாங்கள் விளங்கிக்கணுமே, அதற்காக நான் சொல்றேன். தமத்து என்றால் ஹஜ்ஜி அல்லாத காலங்களில் நேரத்தோட புறப்பட்டு வந்துடுறது. உம்ராவையும் சேர்த்து செய்யணும் என்ற நேரத்தோட வந்து மக்காக்குள்ள இருந்து உம்ராவை செஞ்சுட்டு இஹ்ராமை கலட்டிட்டு ஹஜ்ஜுக்காக காத்துட்டு இருப்பாங்க. ஹஜ்ஜினுடைய நாள் வார நேரத்துல ஹஜ்ஜி செய்வாங்க. தமத்து விலகி போச்சு இல்லையா? வேற ஒன்றும் கிடையாது. ஒன்று துல்காதால வாரது, அல்லது ஷவ்வால், அதற்கு முந்தைய மாதத்திலே ரமலான்ல கூட வந்துடலாம், அது பிரச்சனையே கிடையாது. வந்து ஹஜ் வரைக்கும் காத்துட்டு இருப்பாங்க, உம்ராவை செஞ்சுட்டு, ஆனால் இஹ்ராத்தை கலட்டிடுவாங்க. ஹஜ்ஜினுடைய நாள் வார நேரத்துல அவடத்திலே இருந்து இஹ்ராத்தை கட்டுவாங்க, மீகாத்துக்கு வர மாட்டாங்க. அதற்காக மேலதிகமாக ஹஜ்ஜினுடைய கடமை அல்லாத ஒரு கடமை அவங்களுக்கு இருக்கிறது, ஒரு ஆட்டை அறுத்து கொடுத்துருவாங்க. புரிஞ்சிச்சா? ஹஜ்ஜினுடைய முதல் வடிவம். இந்த நிலைமையில இப்ப இங்க உள்ளுக்கு இருக்கிறாங்களோ ஹஜ் செய்ய மாட்டாங்க. ஹஜ்ஜினுடைய இரண்டாவது வடிவம், ஹஜ்ஜி காலம் நெருங்கி வர கிட்டவா ஹஜ்ஜையும் உம்ராவையும் ஒரே நேரத்துல செய்ய நினைச்சிருப்பாங்க. சரிதானே?
கிரான் ஹஜ்ஜையும் செய்வாங்க, உம்ராவையும் செய்வாங்க. இது ஒரு நிலைமை. இவங்களும் ஒரு ஆர்டருக்கு கொடுக்கணும். இப்ப மூன்றாவது நிலைமை தான் பெரும்பாலானவர்கள் செய்வார்கள். இந்த இந்த நாட்டுக்குள்ள இருந்துட்டு ஹஜ்ஜி செஞ்சாங்கன்னா பெரும்பாலும் வெளிநாட்டுல இருந்து வாராங்க, இப்ப இலங்கையில இருந்து வரப்போறாரு, இந்தியாவில இருந்து வரப்போறாருன்னா யோசிப்பாரு, ஒரு உம்ராவையும் ஒரு ஹஜ்ஜையும் குரூப் கூட்டிட்டு வாராங்க, சொல்லி கொடுக்குறாங்களோ தெரியல. ஒரு உம்ராவையும் ஒரு ஹஜ்ஜையும் செய்ய போறாரு. ஒரு உம்ராவினுடைய பெருமதி எவ்வளவு வரப்போது அவருக்கு? ஆக அப்படின்னா நானூறு ரியால் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஆட்டுக்கு. நானூறு ரியாலுக்கு ஊர்ல இருந்து ஒரு உம்ரா செய்ய முடியுமா? முடியாது. அப்ப குற்ற பரிமாறமாக செய்து உம்ராவையும் ஹஜ்ஜையும் ஹஜ்ஜினுடைய அதே காலத்துல செய்யறதுக்கு தான் கிரான் என்று சொல்றோம். அல்லது ஹஜ்ஜை மாத்திரம் செய்வது. சரிதானே? இப்ப ஹஜ்ஜி எப்படி செய்யறது என்றதை தான் நாங்க பார்க்க போறோம். ஹஜ்ஜி எப்படி செய்வது, எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, எவ்வளவு ஹஜ்ஜை ஆரம்பிக்கிறது. முதலாவது மீகாத் இருக்கிறது. மக்காவினுடைய எல்லையை சுத்தி மீகாத் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல கண்டிப்பாக இஹ்ராமும் நியத்தும் இருக்கும். இஹ்ராம் என்றது அந்த உடைக்கு மாத்திரமல்ல, அவர் ஏற்கனவே ஹலாலாக இருந்த விஷயங்கள் எல்லாம் ஹராமாகி போகிறது. அந்த எல்லையில் நியத்து வச்சுக்கிடுவாங்க. இப்ப இங்க இருந்து ஹஜ்ஜுக்கு போறாங்களுக்கு அந்த நாம பாடம் நடத்துறோம். சைலுல் கபீர், அதுக்கு சொல்றது கர்னுல் மனாசில். சைலுல் கபீர் கபீர்ன்றது அதனுடைய ஊர், ஊர் பேர். ரசூலுல்லாஹ் சொன்ன பேரு கர்னுல் மனாசில். அந்த இடத்துல போகும்போது லப்பைக ஹஜ்ஜத்தன், இந்த ஹஜ்ஜினுடைய விஷயத்துல மாத்திரம் வாயால மொழியணும்ன்றது ரசூலுல்லாஹ் சுன்னத்தாக காட்டியிருக்கிறாங்க. மற்ற தொழுகைகள் நோன்புகள் இதுக்கு வெளிப்படையாக மொழிய வேண்டும் என்பது கிடையாது, உள்ளத்துல இருக்கணும் எண்ணம். வாயால மொழிந்தால் அது பித்அத். இந்த ஹஜ்ஜினுடைய விஷயத்துல நாங்க என்ன செய்யணும்? லப்பைக உம்ரத்தன், இந்த லப்பைக ஹஜ்ஜத்தன், அல்லது நம்ம ரெண்டாவது சொன்னமே ஹஜ்ஜையும் உம்ராவையும் அதுக்குள்ள சேர்த்து செய்ய நினைத்திருந்தால் லப்பைக ஹஜ்ஜன் வ உம்ரத்தன் என்று நியத்து வச்சுக் கொள்ளணும். இது வரலையா, யா அல்லாஹ் ஹஜ்ஜையும் உம்ராவையும் சேர்த்து செய்கிறேன் என்ற எண்ணத்தை சொல்லிக்கணும். முடியுமா இருந்தால் பாடமாக்கி சொல்றதா மிகச் சிறப்பு. நம்ம அந்த வரியை துறக்கிறது கிடையாது. ரசூலுல்லாஹ் எப்படி சொன்னாங்களோ அப்படி அந்த அரபு வார்த்தையை சொல்றது மிகச் சிறந்தது. சரிதானே? ஹஜ்ஜை மாத்திரம் செஞ்சாருன்னா நியத்து வச்சுட்டாரு. சில நேரம் இந்த கூட்டிட்டு போற குரூப்புகள் பிறை அஞ்சுல கூட்டிட்டு பிறை நாள் தெரியும் தானே, அரபு தாரீக், அரபினுடைய அந்த திகதி அஞ்சுல கூட்டிட்டு போவாங்க, நாலுல கூட்டிட்டு போவாங்க, ஏழுல கூட்டிட்டு போவாங்க, எட்டாம் நாளும் கூட்டிட்டு போவாங்க. ஒன்பதாம் நாள் கூட்டிட்டு போனாங்கன்னா அது லோக்கல் ஹஜ். சரிதானே? ஏன் நாம சொல்றோம் என்றால் எட்டாம் நாள் இரவு இப்பதான் ஹஜ் ஆரம்பிக்குது. என்ன செஞ்சிட்டோம்? மீகாத்துல நியத்து வச்சுட்டோம். அது அஞ்சாம் தேதியாகவும் இருக்கலாம் அல்லது ஏழாம் தேதியாகவும் இருக்கலாம். சரிதானே? மீகாத்து போகும்போது நியத்து வச்சுட்டோம், இஹ்ராமையும் அணிஞ்சிட்டோம். இஹ்ராம் கட்டி கொண்டவர்களுக்கு தடையான விஷயங்கள் எங்களுக்கு தெரியும். சரிதானே? எதெல்லாம் ஹலாலா இருந்தீங்களோ அதெல்லாம் ஹராமாயிரும். எது ஹலால்? மனைவியோடு உறவு கொள்வது ஹலால். சரிதானே? நல்ல
வியாபாரம் பேசுறது ஹலால். ஹலாலா இல்லையா? பிசினஸ் பண்ணணுமா இல்லையா? போயிட்டு இருக்கிறோம், நீர் வச்சுட்டோம். ஒரு இந்தியாக்காரர் நம்மகிட்ட ஸ்ரீலங்காக்காரர் பாக்குறாரு, என்ன உங்க ஊர்ல ஏதாவது வித்துக்கலாமா? பிரச்சனை நல்லா வித்துக்கலாம். பேசினாங்க, ஹஜ் அடிச்சு போச்சு, அடிபட்டு போச்சு. இல்லைன்னா ஒரு ஆடு கொடுக்கணும். புரியுங்களா? சின்ன விஷயம், அதெல்லாம் வந்து கிடையாது. புறவு பார்த்துப்போம். ஒரு இந்தியாக்காரன் சொல்ல சும்மா சொல்றேன் நான் உதாரணத்துக்கு சந்திச்சுக்கிறாரு, உங்க பொண்ணுக்கும் நம்ம மாலை கட்டிக்குவோமா? பிரச்சனை கிடையாது. பேசினாங்களா? கல்யாண ஒப்பந்தம் செஞ்சாரு, இஹ்ராம் கட்டி இருக்கிற நிலைமையில ஹஜ் பட்டு போச்சு. புரிஞ்சுச்சா? இது மாதிரி முன்னாடி எதுவெல்லாம் ஹலாலாக இருக்கிறதோ அந்த விஷயங்கள் எல்லாம் ஹராம். அதனால தான் இஹ்ராம் சொல்றோம். அந்த உடுப்பு வெள்ளை உடுப்புக்கு இஹ்ராம் பேரே கிடையாது. இஹ்ராம் என்று சொல்றது அந்த செயல்பாடுகளை தவிர்த்து கொள்கிறது. தக்பீரத்துல் இஹ்ராம் சொல்றோமே, அதுக்கு பின்னால எதுவும் சொல்ல மாட்டேன். சாப்பிடுறது ஹராம். தக்பீர் கட்டி இஹ்ராம்னா அந்த தக்பீர் கட்டிட்டோம்னா சாப்பிடுறது ஹராம், பேசுறது ஹராம், திரும்பி பார்க்க முடியாது. இதுவெல்லாம் ஹராம். அதுதான் தக்பீரத்துல் இஹ்ராம் சொல்றது. இஹ்ராம்ன்றது சிலர் நினைச்சுக்கிற அந்த வெள்ளை உடுப்பு. இஹ்ராம் என்றது உள்ளத்தால் அந்த விஷயங்களை தவிர்த்து கொள்றதுக்கு தான் சொல்றது. இஹ்ராம் என்ற அந்த உடுப்பு சுன்னத்து தான். இதுதான் ஹதீஸ்களில் கிடைக்கின்ற தெளிவான விளக்கம். ஆக இஹ்ராத்தை கட்டிட்டால் பாவமான காரியங்களில் ஈடுபடக்கூடாது. ஆகுமான காரியங்களாக இருந்தாலும் அவைகளிலும் அதிகமாக விவாதத்து மாத்திரம்தான். அதனால தான் நான் சொன்னேன், நெட்டு பாவிக்கிறாங்க, மிக கவனமாக இருந்துக்கங்க. பேஸ்புக்ல எவனாவது ஒரு வலையை போட்டான்னா, ஒரு கூடாத ஒரு சீனை போட்டான்னா உங்க ஹஜ்ஜி பாலா போயிடும். அனுப்புறத பாலாகின்ற நிலைமை கிடையாது, ஹஜ்ஜி அடிபட்டு போயிடும். சரிதானே? எனவே இஹ்ராத்தை கட்டிட்டாங்க. சில நேரம் அஞ்சாவது நாள் போவாங்க, ஆறாவது நாள், ஏழாவது நாள், எப்ப போனாலும் ஹஜ்ஜினுடைய ஆரம்பம் எட்டாவது நாள் இரவு மினாவுல இருக்கணும். அவ்வளவுதான். சரிதானே? எட்டாவது நாள் இரவு மினாவுல போய் இருப்பாங்க. இதுல படம் இருந்தது, உங்களுக்கு ஒயிட் போட்டு இருந்தா காட்டிடலாம். ஹஜ்ஜுக்கு போறாங்க இருந்தா நெருக்கமா இருந்துக்கணும். இதுதான் காபா. சரிதானே? இதற்கு இடையில இந்த அருகிதான மூணு ஷைத்தானுக்கு கல்லறைகிற அமைப்பு நல்லா விளங்கிக்கணும். இது காபா, இதுல மூணு இடம் இருக்குது ஷைத்தானுக்கு கல்லறைகிற இடம். இது மினா, முஸ்தலிபா, அரபா. எட்டாவது நாள் முதல்ல கபாவுக்கு போக மாட்டாங்க. இங்க இருந்து எட்டாவது நாள் கூட்டிட்டு போனாங்கன்னா கபாவுக்கு கூட்டிட்டு போக மாட்டாங்க. சில நேரம் அஞ்சாவது நாள் கூட்டிட்டு போனாங்க என்றால், இப்ப கதை நின்று இருந்தானே நமக்கு அஞ்சாவது நாள் தாண்டிட்டு தானே எட்டுல இருந்தே ஆரம்பிப்போம். சரிதானே? அஞ்சாவது போனாங்க என்றால் அதையும் சொல்லிடுவோமே, ஏன் அதில் குறைய விட்டுருவாங்க? ஒரு தவாப்பு செய்வாங்க. அந்த தவாப்புக்கு சொல்றது தவாஃபுல் குதூம் என்று சொல்றது. அதாவது பள்ளி வாயிலுக்குள்ள வர்ற ஒருத்தர் அந்த பள்ளி வாயிலுக்காக ரெண்டு ரக்காயத்து தொழுகிற மாதிரி தஹியத்துல் மஸ்ஜித்னு சொல்லுவோம். கஅபாவுக்குள்ள ஹஜ்ஜிலே நோக்கத்துல போனாலும் சரி, உம்ராவுடைய நோக்கத்துல போனாலும் சரி, ஒரு ஆளை பார்த்துட்டு வருவோம்னு போனாலும் சரி, ஏழு ரவுண்ட் வரணும். இது என்ன சொல்றது, தவாஃபுல் குதும் எல்லாம் ஹஜ்ஜாஜிகளா இருந்தாலும் கஅபாக்குள்ள சும்மா போனால் ஏழு ரவுண்ட் வரது சுன்னத். அந்த மாதிரியான சுன்னத்தை செய்வாங்க. அஞ்சுல நாலுல மூணுல ஏழுல போனாங்கன்னா ஒரு தவாஃப் வந்துட்டு எட்டாவது நாள் வாரதுதான் ஹஜ்ஜினுடைய முதல் ஆரம்பம். ஹஜ்ஜில முதலாவது வேலை என்ன நடக்குது? எட்டாவது நாள் பாருங்க, இதுக்கிடையில கஅபாவுக்கும் மினாவுக்கும் இடையில அந்த கல்லறிகிற இடம் இருக்குது. மினாவுல எட்டாவது நாள் இரவு என்ன செய்வாங்க? தங்கிடுவாங்க. எட்டாவது நாள் இரவு மினாவில சுபஹ தொழுதுட்டு இடையில முஸ்தலிஃபா இருக்குது. முஸ்தலிஃபாவை தாண்டி அரபாவுக்கு வருவாங்க. ஒன்பதாவது நாள் காலையில வந்துருவாங்க. அப்ப மினாவுல ஏதாவது செய்யறாங்களா? மேலதிகமான ஹஜ்ஜுடைய எந்த கடமையும் கிடையாது. வளமையான என்ன கடமை இருக்குதோ அந்த கடமை தான். தொழுகை டைமுக்கு தொழுவுவாங்க. அந்த ஹஜ்ஜில் அதை சொல்லி தருவாங்க. சுருக்கி சேர்த்து தொழுகிற அந்த விஷயத்தை ஒவ்வொரு ஹட்டும் தனித்தனி இருக்கும். அங்க இமாமத்து நடக்கும், சொல்லி தருவாங்க. மினாவுல அன்னைக்கு ராவைக்கு இருக்கிறது ஹஜ்ஜினுடைய முதலாவது வேலை. ஒன்பதாவது நாள் அரபாவில் இருக்கிறது ஹஜ்ஜினுடைய இரண்டாவது வேலை ஆரம்பிக்குது. அங்க மகரிபு படும் வரைக்கும் இருப்பாங்க. குரூப்புகள் வெளியாக விட மாட்டாங்க, பெரும்பாலும் வழிகாட்டுவாங்க. அங்க லுஹரையும் அசரையும் சேர்த்து தொழுவார்கள். ரசூலுல்லாஹினுடைய சுன்னத்தின் அடிப்படையில் லுஹரையும் அசரையும் முற்படுத்தி தொழுவது, அதாவது லுஹரினுடைய நேரத்தை அசரையும் சேர்த்து சுருக்கி தொழுகிறது சுன்னத். அப்ப சேர்த்து சுருக்கி தொழுகிறது ஹஜ்ஜினுடைய கடமை அல்ல, அதே சுன்னத். சேர்த்து சுருக்கி தொழுகிறது அந்த சுன்னத். ஹஜ்ஜினுடைய கடமையில் உள்ளது என்ன? ஒன்பதாவது நாள் கண்டிப்பாக அன்று பகல் முழுக்க அரபாவில் இருக்கணும். அல் ஹஜ் அரஃபா என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஹஜ்ஜினா என்ன? அரபா தான். அரபா விடுபட்டால் எந்த குற்ற பரிகாரமும் கிடையாது. திரும்ப ஊருக்கு போய் அடுத்த வருஷம் ஹஜ்ஜுக்கு வரணும். அரபா விடுபட்டீங்கன்னா அரபா எப்படி விடுபட்டது என்று இமாம்கள் எப்படி வழங்கப்படுத்துறாங்கன்னா, அடிச்சிருக்காங்க ஹுதூத் ஒரு எல்லாம் அடிச்சிருக்காங்க, இருக்காங்க அரபா போட்டிருப்பாங்க, தெளிவா போட்டிருப்பாங்க. அங்கால நிக்கிறார் ஒரு ஆள், சரிதானே? இவ்வளவுதான் இருக்குது அரபால இல்ல. காலங்காலமாக இஸ்லாம் எங்களுக்கு பாதுகாப்பு தரப்பட்டது போல அதனுடைய எல்லைகளும் பாதுகாப்பு தந்திருக்கிறாங்க. அதை நம்புறதுதான் நம்ம கடமை, சரிதானே? அந்த பக்கம் அந்த பகல் முழுக்க இருந்தார் என்றால் இவருக்கு அவருக்கு இடையில ஒரு மீட்டர் தான் வித்தியாசம் வச்சுக்கல. இமாம்கள் எல்லோரும் ஏகோபித்த ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறார்கள், அவருக்கு ஹஜ் கிடையாது, ஹஜ்ஜை திரும்ப வச்சுக்கணும். ஆக குறைந்தது ஒரு நிமிஷமாவது இந்த பக்கம் அரபாயினுடைய எல்லை பக்கம் என்ன செஞ்சிடணும், வந்துடணும். ஏன் நாம இதை சொல்றோம்னால், ஹஜ்ஜுக்கு போறாங்க ஆக்களை பார்த்த உடனே சனம் வாவையை குதிரை பாப்போம் குதிரை பாப்போம் அப்படியே எல்லையை தாண்டி சுத்தி திரிகிறது. சில நேரம் சாமான் வாங்குறதுக்கும் திரிவாங்க, பத்து ரூபா ரெண்டு ரூபா இலவசமான சாமான் பேக்க தூக்கிட்டு திரிவாங்க ஹஜ்ஜுக்கு வராங்க. அது உள்ளூருக்கு சவுதிக்கு இருக்கிறவங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது. வெளியிலிருந்து வராங்க தான் இதுல மிச்சம் கவனம் செலுத்துவாங்க. அஞ்சு அஞ்சு ரியாலுக்கு இது பத்து சாமான் கொடுக்குறான் அந்த இதனோட எல்லையிலேயே நின்றுவாங்க. ஒரு அவர் ஹஜ்ஜுக்கு போக கிடைக்காது. புரிஞ்சிருச்சா? அப்ப மினாவிலே எட்டாவது இரவு தங்குவது, ஒன்பதாவது நாள் அரபாவிலே தங்குவது, முழுக்க தங்கணும். மகரிபுக்கு வாங்க செல்லும் போது மகரிப் ஆயிரம் சூரியன் மறைஞ்சதன் பின்னால் முஸ்தலிபாவுக்கு வருவாங்க.
அன்று ஒன்பதாவது நாள் இரவு முழுக்க முஸ்தலிஃபாவில இருப்பாங்க. ஹஜ் செய்யறது பெரிய கஷ்டமா? இதுல எதையாவது செய்யறாங்களா? ஒண்ணும் கிடையாது. முதலாவது மினாவில் இருக்கிறது, அரபாவுக்கு வாரது, பிறகு முஸ்தலிஃபாவில் அன்றாவது இருக்க இருந்துட்டு அன்று சுபகு தொழுது முடிய காலையில திரும்ப மினாவுக்கு வந்துருவாங்க. எட்டாவது நாள் நாங்க எங்க போயிருந்தோமோ அந்த ஹட்டு மினாவுல தான் ஹட்டு ஸ்பெஷலா வச்சுக்குவாங்க. ஏன்னா நாலு நாள் இருக்க வருவாங்க. அப்ப மினாவுக்கு வந்துருவாங்க. அந்த பத்தாவது நாள் அது பெருநாள் தினம். அந்த பத்தாவது நாள் செய்ய வேண்டிய கடமைகள் நான்கு பிரதானமாக இருக்கிறது. ரெண்டை செஞ்சிட்டாருன்னு சொன்னால் அவர் இஹ்ராத்தை கலட்டிடலாம். அதுல ஒன்று, முதலாவது கல்லறியும். சரிதானே? கபாவுக்கும் கிட்டதான் இருக்குது கல்லறிகிற இடம். உங்களுக்கு நடைபாதை போட்டு வச்சிருக்கிறாங்க, கூடையெல்லாம் அடிச்சு நல்லா அழகா போட்டு வச்சிருக்காங்க, நடந்தே போயிடலாம். இப்ப பாலம் எல்லாம் மேலால கீழால எல்லாம் போட்டிருப்பாங்க. அப்ப பத்தாவது நாள் காலையில எழுந்து லுகருக்கு கிட்டவாகும் போது சூரியன் மத்திய நோக்காகணும். சில நேரத்தோட போய் எரிஞ்சு விட்டு வாரது அதெல்லாம் சரி வராது. என்ன செய்யணும்? மதியத்துக்கு வந்துடணும். பதினொன்னு பதினொன்னரை அந்த மாதிரி தாண்டினதுக்கு பிறகு என்ன செய்வாங்க? கல்லறிய தொடங்குவாங்க. இந்த பக்கம் கௌபா இருக்கிறது. கௌபா பக்கம் இருந்து பார்க்கும்போது வார முதலாவது கல்லறிகிற இடம் தான் முதல் கல்லறிய வேண்டிய. இங்க இருந்து பார்க்கும்போது கடைசி இடம் வரும். அப்ப கல்லறிகிறான் என்று சொல்லி போட்டு சிலாக்கள் நினைக்கிற இங்க இருந்து ஓடருக்கு எறிகிறது. எங்க மினாவுல இருந்து வரும்போது முதல் பக்கம் வாரது சின்ன, ஆக கடைசி, அதுக்கடுத்தது நடு, அதுக்கடுத்தது கௌபா பக்கம் இருந்து வரும்போது அப்ப மினாவுல வாரவர் என்ன செய்வாரு? மினாவுல இருந்து வாரவர் தூவாய் கடைசிக்கு வருவாரு. மினாவுல இருந்து வார வரைக்கும் தானே கடைசி. அதுதான் முதலாவது எரிய வேண்டிய இடம். சரிதானே? அந்த இடத்துக்குள்ள போய் விழுற மாதிரி எரிஞ்சா போதும். சரிதானே? அதுக்குள்ள ஏழு கல் எறிவாரு, அப்புறம் ரெண்டாவது எறிவாரு, மூணாவது எறிவாரு. அவர் விரும்பினால், அந்த ஹாஜி விரும்பினால் அதனோட உடனடியா ஹட்டுக்கு போய் தலையை வலிச்சுட்டு இஹ்ராம கலட்டிக்கலாம் விரும்பினால். புரியுதா? அவருக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் அப்படியே தூவா கௌபாவுக்குள்ள போவாரு. கௌபாவுக்குள்ள போய் தவாஃபு இவாலா இஃபாலா ஹஜ்ஜுக்குள்ள இதை முடிஞ்சிட்டு தான் செய்யும் சாப்பாட்டுக்கு. சரிதானே? மொத்த பையன் மாதிரி முடிக்கல, அது கொஞ்சம் பொறுக்கணும். சரிதானே? அவசரம் இல்லையா சாப்பாட்டுக்கு? சரி. அப்ப இது விரும்பினால் என்ன செய்வார்? கல்லறிஞ்சு முடிய திரும்ப கௌபாவுக்குள்ள போவாரு. போய் அதுதான் ஹஜ்ஜினுடைய தவாஃப். ஏழு தரம் ஹஜ்ஜை தெரியும் தானே சுத்தி வர்றது. சுத்தி வந்துட்டு உடனடியாக சபா மர்வாக்கு போவார். சரி, அவருக்கு அழுத்து போயிட்டு வைங்களா, அன்றைய நாள் அழுத்து போயிட்டு பத்தாவது நாள் கல்லு மெரிஞ்சாரு, தவாஃபும் வந்தாரு, அழுத்துட்டு திரும்ப ஹட்டுக்கு வராரு. வந்து தலையை வலிச்சுட்டு இஹ்ராம கலட்டலாம். இல்ல தலையை வலிக்காம அப்படியே இருக்கிறாரு, திரும்ப போய் பதினோராவது நாள் சையும் செய்யலாம். இந்த விஷயங்களை முற்படுத்தி பிற்படுத்தி செய்யலாம். பத்தாவது நாள் இருக்கிற அந்த விஷயங்களை முற்படுத்தி பிற்படுத்தி செய்யலாம். ஆனா ஒரே ஒரே நிபந்தனை, எப்ப தலையை வலிக்காமலோ அப்பதான் இஹ்ராத்தை கலட்டலாம். தலையை வலிக்கும் முறையில இஹ்ராத்தை கலட்டக்கூடாது. இந்த இந்த விஷயங்களை முற்படுத்தி செய்யலாம். இப்ப பத்தாவது நாள் கடமை முடிஞ்சுதானே, பதினோராவது நாள் காலையில எழுப்பி மூணு இடத்துக்கு போய் கல்லறிஞ்சிட்டு வந்துட்டு மினாவுல இருந்துருவாரு. ஹஜ் பதினோராவது காலையில போய் மூணு இடத்துக்கு கல்லறிஞ்சிட்டு வந்து மினாவுல இருப்பார். விரும்பினால் அந்த ஹஜ் குரூப்பு பன்னெண்டாவது பதிமூணாவது நாள் இருந்து மூணு இடத்துக்கு கல்லறிஞ்சிட்டு வருவாங்க. விருப்பம் இல்லையா பதினொன்றாவது நாள் அசருக்கு முதல் வழி கிளம்பிடும்.
விளங்குதானே? பன்னெண்டு பதிமூணு. அதுக்கு முதல் பதினோராவது நாள் அசரோட இடத்தை விட்டு காலை அடிக்கணும். கௌபா பக்கம் திரும்பி பார்க்க கூடாது. கௌபாவுல திரும்ப போனாருன்னா தவாப் செய்யணும். தவாஃப் கடைசி தவாஃப், தவாஃபுல் விதான்னு சொல்றது, அதான் சுன்னத். இப்ப ஹஜ்ஜினுடைய கடமைகள், ஃபர்லான கடமைகளை மீண்டும் சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஹஜ்ஜு செய்யறாருன்னா என்ன செய்யணும்? எல்லையில் நியத்து வச்சுக்கிடுவாரு. எட்டாவது நாள் மினாவில் இருப்பாரு, ஒன்பதாவது நாள் அரபாவில் இருப்பாரு, ஒன்பதாவது நாள் இரவு முஸ்தலிஃபாவில் இருப்பாரு, பத்தாவது நாள் மினாவுல வந்து பத்தாவது நாள் காலையில போய் கல்லெறிஞ்சு போட்டு வந்து விரும்பினால் தவாப் செய்யலாம் செஞ்சு போட்டு வந்து ஹஜ்ஜுக்கு வந்து தலையறக்கிட்டு முடிச்சிடுவாரு. அல்லது அதை பிற்படுத்தி பதினோராவது பன்னெண்டாவது நாள் செய்யலாம். இவ்வளவுதான். குர்பானி கொடுக்கறதுக்கு நியத்து வச்சிருக்கிறாங்க, கொடுக்கலாம். குர்பானி என்பதோடு இந்த ஹஜ்ஜோடு சம்பந்தப்பட்ட ஹஜ்ஜினுடைய அர்க்கான்களோடு சம்பந்தப்பட்ட கடமை கிடையாது. எல்லா மக்களுக்கும் பொதுவாக குர்பானி கொடுக்குறாங்க இல்லையா, அதே நியத்து இவர் வச்சிருக்காருன்னா குர்பானி கொடுக்கலாம். அல்லது நம்ம சொல்லுங்க அந்த கரண் இந்த கிரான் சொல்லி உம்ராவையும் சேர்த்து செய்வோம்னு நினைச்சிட்டு வாரார் தானே இந்த ஹஜ்ஜுக்குள்ளே. அவர் இந்த ஓடுவார் தானே ஓட்ட. உம்ராக்கு என்ன செய்யணும்? எஹ்ராம் கட்டணும், என்ன செய்யணும்? தவாஃப் செய்யணும். குர்பானி கொடுக்க இல்ல, குர்பானியோட அது முற்படுத்தலாம், பிரச்சனை கிடையாது. குடு ஆகும் என்று இருக்கிறது. ஆனால் என்ன செய்யலாம்? கொடுத்து போட்டு செய்யறது நல்ல. ரசூலுல்லாஹ் வந்து கேட்டாங்க, நான் குர்பானி கொடுத்துட்டேன், என்ன செய்ய, பரவாயில்லைன்னு சொன்னாங்க. நான் கல்லெறிஞ்சிட்டேன். இந்த விஷயங்கள் பத்தாம் நாள் செய்யற ஒவ்வொரு விஷயங்களையும் ஓகே சரி, இந்த முடிச்சுக்கோ, இந்த ஹஜ்ஜில தெளிவு முடிச்சுக்கோ, சரிதானே? குர்பானி விஷயத்தை அதே போல தவாப் செய்யற விஷயத்தை முற்படுத்திக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது, சரிதானே? ஆனால் நம்ம கிரானாக போறாங்க, ரெண்டையும் சேர்த்து ஒருத்தர் நியத்து வச்சுட்டு போறாரு தானே, அவர் இந்த ஹஜ்ஜினுடைய உம்ராக்கு என்ன செய்யணும்? இஹ்ராம் கட்டணும், தவாப் செய்யணும், சஈ செய்யணும், தலையை வலிக்கணும். இது இவ்வளவு கடமைகளும் ஹஜ்ஜில இருக்கிறதுனால அவர் மேலதிகமாக அவர் ஆட்டம் செய்வார். ஆனா நியத்து இருக்கணும், ரெண்டையும் ஒன்றாக சேர்த்து செய்யறது. மதுஹப் ரீதியான பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ஒரே தவாஃபுல ஒரே சையில ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்வதற்கான பலமான ஆதாரங்கள் இருக்கின்ற அந்த காரணத்தினால் அதையும் செய்ய முடியும். இது தவிர ஹஜ்ஜுக்கு போறாங்களுக்கு அல்லது ஹஜ்ஜுக்கு போகாம இருக்கிறாங்களுக்கு மேலதிகமான தகவல்கள் தேவைப்பட்டால் இன்ஷா அல்லாஹ் அஷர் வரைக்கும் நான் உங்களோட தெரிவிப்பேன். கொஞ்சம் இந்த ஜும்மா முடியறதுக்கு முதல் சொல்லிடுறேன், எனக்கு தேவை இருக்குது, விளக்கம் தேவை. இன்ஷா அல்லாஹ் அதை நாம் என்ன செய்யலாம், விளங்கப்படுத்துவதற்கு போதுமான.